இது தொடர்பில் வெளியாகி இருக்கிற தகவலை நாங்கள் பார்க்கும்போது இந்த கருப்புப்பட்டி போராட்டம் எதிர்வரும் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொழும்பில் இடம்பெறுவதுடன் சனி மற்றும் ஞாயிறு தினங்களிலும் மலையகமெங்கும் இடம்பெறவிருக்கிறது. ஆயிரக்கணக்கிலான பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நலம் விரும்பிகளும் கருப்புப்பட்டி அணிந்து காலை 9 மணிக்கு கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக போராட்டம் ஆரம்பிக்கப்படவிருப்பதாக காங்கிரசின் ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், காங்கிரசின் பொதுச்செயலாளர் நீர்வளங்கள் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், காங்கிரசின் தவிசாளரும் நிதிச்செயலாளரும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சின் கண்காணிப்பு பாராளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ரமேஸ்வரன் ஆகியோரின் பரிந்துரைமைக்கு அமைவாக தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் தேயிலைக்கான சம்பள நிர்ணய சபையின் அங்கத்தவரும் இதோகாவின் பிரதான சட்ட ஆலோசகரும் சட்டத்தரணியுமான காவண்ணா மாரிமுத்துவின் பங்களிப்போடு நடைபெறவிருந்த தீர்க்கமான பேச்சுவார்த்தையை முதலாளிமார் சம்மேளனம் இறுதி நேரத்தில் புறக்கணித்ததாலும் சம்பள உயர்வு வழங்காமையினாலும் தலைவர் செந்தில் தொண்டமான் கடுமையான கண்டனத்தை அண்மையில் வெளியிட்டிருந்தார். எனினும் தோட்ட தொழிலாளர்களின் விடயத்தில் உரிய தீர்வு கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டம் ஒன்றுக்கு தயாராகவிருக்கும் இவ்வேளையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி காலை 9 மணிக்கு கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள பஸ் தரிப்பு நிலையத்துக்கு முன்பாக மாபெரும் கருப்புப்பட்டி போராட்டம் நடத்துவதற்கான ஏற்பாட்டுக்குழு கருப்புப்பட்டி போராட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஏற்பாட்டுக்குழு சார்பில் இதோகாவின் சிரேஷ்ட இயக்குனர் எஸ் ராஜமணி இதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஊடகப் பிரிவு வெளியிட்டிருக்கிற தகவலில் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது.